அடடடா, முடியல முடியல. நம்ப முடியலையே, நம்பவே முடியலையே. ஏமா, என்னாச்சுமா இப்போ? ஏமா இப்படி நடந்துகிட்டே இருக்கியே? ஏய், எல்லாரும் மனசாட்சியோட இந்த போட்டோவை பாருங்க. இந்த மூஞ்சி எப்படி இருக்கு, அந்த மூஞ்சி எப்படி இருக்கு? இதுவும் அதுவும் எப்படி டி ஒன்னாகும்? அம்மா மருமவளே, நீ சொல்றது கரெக்ட் தான். இவன் மண்டை உடக்கானுக்கு கூலிங் கிளாஸ் மாட்டின மாதிரி தான் இருக்கான். இவன் தான் அந்த குதிரை அரசர்னு சொன்னா சிரிப்பு தான் வருது. ஆனா என்ன செய்ய மருமவளே, அந்த கண்ணாடி இவனும் தானே சொல்லுச்சு. எத்தே, குத்தீஸ்வரன் இவன் ஒருத்தன் தான் உலகத்திலே இருப்பானோ, வேற யாரும் இருக்க மாட்டாவளோ? நில்லுங்கத்தே, அந்த சாமியாருக்கே போன போட்டு கேட்க. ஹலோ, சொல்லுங்கம்மா. ஹலோ ஐயா, சாமியார் தம்பி, என்ன நல்லா தேடி பாத்தீங்களா? நாம தேடுற அரசர் அந்த குத்தீஸ்வரன் தானா?
அட ஆமாம்மா, இந்த புஸ்தகத்துல குத்தீஸ்வரன் ஒரு அரசரோட பேரும் போட்டிருக்கு.
அந்த குத்தீஸ்வரன் தான் இந்த குத்தீஸ்வரன் என்னடியா நம்புறது?
ஏமா, அந்த மாய கண்ணாடியில அரசரோட ஆவி எங்க இருக்குன்னு கேள்வி கேட்டப்போ அது கண்ணாடி புறத்துனால காட்டுச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, கண்ணாடி புறம்னு தான் காட்டுச்சு.
ஏமா, இதுக்கு முன்ன நீங்க கண்ணாடிபுரம் போறப்போ ஏதோ 77 வயசுல குத்தீஸ்வரனோட ஆவி இருந்துச்சுன்னு சொன்னீல்ல?
ஆமா, அந்த கண்ணாடிபுரத்துல வயசான குத்தீஸ்வரன் ஆவி இருந்துச்சு.
அதான் பாத்துச்சு இருந்துச்சுன்னு நீங்களே சொல்றீல்ல, அப்ப அந்த அரசன் தான் இந்த அரசன். போன வைமா, சும்மா வேலை இல்லாம போன போட்டுக்கிட்டு. ஏமா ஏமா, ஆனா பழைய புராண புஸ்தகத்துல உலகத்துல மிகப்பெரிய பிரளயம் வர்றப்போ தன்னோட நாட்டுல இருக்கிற செல்வங்களும் வைரங்களும் தங்கங்களும் அழியாம இருக்கிறதுக்காக தான் கண்ணாடிபுரம்னு ஒரு ஊரை உருவாக்குனதா இந்த புக்கில் போட்டிருக்கேம்மா.
எம்மா வள்ளி, புஸ்தகத்துல போட்டிருக்கிறதெல்லாம் அப்படியே நம்ப கூடாது கண்ணு. ஒரு வேளை எலும்பு கூடு அரசனோட ஆவிய அழிக்கிறதுக்காகவும் அவர் ஆவியா அந்த கண்ணாடிபுரத்தை உருவாக்கியிருக்கலாம்ல.
ஆமா டாடி, நீங்க சொல்றதும் சரிதான். எனக்கும் அப்படிதான் தோணுது. நாம எல்லாரும் கண்ணாடிபுரத்துல இருந்து தப்பிச்சு வெளியே வர்றப்போ அச்சச்சோ, இந்த இடமே இப்ப அழிய போகுது. எல்லாரும் ஓடுங்க.
இங்க பாருப்பா வயசான குத்தீசே, உலகத்துல பிரளயம் வர்றப்போ நான் ஒன்னும் உன்ன மாதிரி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு தங்கங்களையும் வைரங்களையும் தூக்கிட்டு ஒளிச்சு வைக்க மாட்டேன். என்னோட நாட்டு மக்களை தான் நான் பாதுகாப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நாட்டு மக்கள் தான் என்னோட செல்வம். உன்ன மாதிரி சுயநலம் பிடிச்சவனுங்களாம் அரசனா இருக்க தகுதி இல்லை. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி புற மாதிரி ஒரு டம்மி ஊரிலே அடைஞ்சு கிடங்கடா. என்ன வெள்ளத்தாடி பெருசு வரட்டா? குட்டீஸ்வரா, நிச்சயமாக ஒரு நாள் நீ என்னை தேடி வருவாய். கண்டிப்பா வர்றேன்பா. ஒரு முடிவெட்டுற ஆளை இந்த ஊருக்கு கூட்டு வந்து உன் தாடிய முதல்ல சேவ் பண்ணி விடுறேன். கவர்மெண்ட் மரம் வளர்க்க சொன்னா இவன் வெள்ளை சுண்ணாம்பு அடிச்ச தாடிய வளர்த்து வச்சிருக்கான். வரட்டா மாமே டர். யாய் என்னடி சொல்றா? நெசமாவே அப்படி பேசிக்கிட்டாவளா?
ஆமாம்மா, அவிய இப்படி பேசிக்கிட்டத என் காதால கேட்டேன்.
அடச்சே, அப்ப மறுபடியும் கண்ணாடி புறத்துக்கு போகணுமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா? மறுபடியுமா?
ஏய் ஏய், யா மக்கா இப்படி சலுப்பு படுறிய? இங்க பாருங்க மக்கா, நான் பேசுறத நல்லா கேளுங்க. புதுசா ஒரு இடத்துக்கு போறதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா ஏற்கனவே போன இடத்துக்கு திரும்ப போறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான் டாடி. யாருமே போகாத புது இடத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனா போன இடத்துக்கே திரும்ப போறது ஈஸி தான்.
அதான் சொல்றேன் மக்கா, நம்ம போன இடத்துக்கு தானே மறுக்கா போக போறோம். அதனால எதுக்கும் நாம பயப்பட வேண்டாம்.
ஐயா முனியாண்டி, நீ சொல்றதும் சரிதான் ஐயா. ஏய் இப்ப எதுக்குடி கழுத காப்பி தண்ணிய குடிச்ச மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா? எத்தே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? நாம அந்த கண்ணாடி புறத்துக்கே போக வேண்டியது இல்லத்தே. என்னடி வளர்றா? நாம அங்க போகாம பிறகு எப்படி அரசரோட ஆவியை சந்திக்க முடியும்? நாம எதுக்குத்தே இந்த ஆவிய சந்திக்கணும்? இதோ மண்டை மேல தென்னை மரம் முளைச்ச மாதிரி தேங்காய் சைஸ்ல இருக்கானே, இவனை கூப்பிட்டா போதும்.
Hello, scientist cycle Pandi speaking.
ஐயா, நான் தான் லட்டு கடை ஆண்டி பேசுறேன்.
ஏமா, சுகர் வேற 250க்கு மேல போயிட்டு இருக்குது, லட்டெல்லாம் வேண்டாமா, போன வை.
ஹலோ தம்பி, தம்பி, போன வச்சிடாதீங்க. நான் தான் லட்டு கடை ஆண்டி. ச்சே, அதான் பத்திரகாளி. நான் தான் பத்திரகாளி, இந்தியாவில இருந்து பேசுறேன்.
அட நீங்களா? சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, என்னய்யா நல்லா இருக்கியலா? அப்புறம் விக்கி ரோபோலாம் நல்லா இருக்கா?
விக்கி ரோபோவா? அதான் அந்த எலும்பு கூடு அரசன் விக்கி ரோபோ தூக்கிட்டு போயிட்டான்னு கதை சொல்லிட்டு இருந்தியலே.
அது வந்து. Oh my God!
Hello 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 hello, அந்தம்மா, ஏய் ஹலோ.
சொல்லுங்க தம்பி, லைன்ல தான் இருக்கேன்.
என்னம்மா பிளாஷ்பேக்கு போயிட்டு வரீங்களா? பிளாஷ்பேக்கு? ஏற்கனவே நான் உருவாக்கின விக்கி ரோபோவை எலும்பு கூடு தூக்கிட்டு போயிருச்சு, குருவி கூடு தூக்கிட்டு போயிருச்சுன்னு ஏமாத்திட்டிய. அதனாலதான் நானும் என் அசிஸ்டன்ட்டும் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் ஒரு விக்கி ரோபோட்டை உருவாக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களுக்கு விக்கி ரோபோ வேணும், கொக்கி ரோபோ வேணும்னு போன் அடிச்சிட்டு இருக்காதீங்க. முதல்ல போனை வைங்க.
ஐயா தம்பி, போன வச்சிடாதீங்க, போன வச்சிடாதீங்க. நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமா தம்பி, நீங்க தப்பா புரிஞ்சிட்டீங்க. எங்களுக்கு ரோபோலாம் வேண்டாம் தம்பி. நீங்க அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி ஒண்ணு உருவாக்குனீங்கல்ல, அதை மட்டும் தந்தா போதும்.
என்னது டைம் மிஷின் மெழுகுவர்த்தியா? அதான் மண்டை மேல கருப்பாம்பூச்சி முளைச்ச மாதிரி ஒருத்தன் இருப்பானே, அதை தான் அவன் தூக்கிட்டு போயிட்டானே.
அட பாவமே, அந்த பாவி பையன் மெழுகுவர்த்தியும் தூக்கிட்டு போயிட்டானா?
ஆமா, அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி அவங்கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா அவங்கிட்டயே போய் கேட்டுக்கங்க.
ஐயா தம்பி, போன வச்சிடாதீங்க, போன வச்சிடாதீங்க. ஐயா, அவன் 1000 வருஷம் முன்ன இருக்காய்யா. அவங்கிட்ட என்னடியா போய் மெழுகுவர்த்திய வாங்கிட்டு வர்றது? நீங்க தான் டைம் மிஷின் போனுன்னு ஏதோ வச்சிருக்கியலாமே, அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி விட்டியன்னா நாங்களே அவன்கிட்ட பேசி இங்க வர சொல்லிடுவோம்.
என்னது, அந்த கிறுக்கு பயலுக்கு நான் போன் போட்டு வர சொல்ல வைக்கணுமா? என்னோட மெழுகுவர்த்தியே தூக்கிட்டு 1000 வருஷத்துக்கு முன்ன ஓடிட்டான், அவனுக்கு போன் போட்டு நான் திரும்ப வர சொல்லணுமா?
அட என்ன தம்பி இப்படி பேசுறிய? நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்கின மெழுகுவர்த்தி அந்த பாவி பையன் திருடிட்டு ஓடிட்டான். அவனை போன் போட்டு மறுபடியும் வர சொல்லி அந்த மெழுகுவர்த்தியை வாங்க வேண்டாமா தம்பி?
நீங்க சொல்றதும் சரியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் அந்த காமெடி பீஸுக்கு போய் போன் போடணுமான்னு தான் யோசிக்கிறேன்.
என்னது காமெடி பீஸா? ஐயா, அவர் சாதாரண காமெடி பீஸெல்லாம் இல்லையா. அம்மாம் பெரிய எலும்பு கூடு அரசனையே பந்தாடிய மகா பாகுபலி.
பாகுபலியா? பாக்கு விக்கிற பல்லி மாதிரி இருக்கான் இவன் பாகுபலியா?
ஐயா தம்பி, நாங்களும் முதல்ல அவனை பாக்கு விக்கிற பள்ளின்னு தாயா நினைச்சோம். ஆனா என்ன ஆனாலும் வரலாறு சொல்றத நம்ம நம்பாம இருக்க முடியாதுல்ல. நீங்க தாயா பெரிய மனசு பண்ணி அவனுக்கு போன் போட்டு வர சொல்லணும்.
அந்த காமெடி பீஸுக்கெல்லாம் நான் போன் போட முடியாது. வேணா கான்ஃபரன்ஸ்ல போட்டு விடுறேன், எல்லாம் கலந்து பேசிக்கங்க.
சரி தம்பி, நீங்க கான்பரன்ஸ் போட்டு விடுங்க, நாங்களே பேசிக்கிறோம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்க எல்லாருமே சாம்பிளா ஒரு விக்கி ரோபோட்டை உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு எங்களோட பழைய விக்கி வேணும். நீங்க என்ன செய்வீலோ ஏது செய்வீலோ எனக்கு தெரியாது. ஆனா அந்த எலும்பு கூட அரசனால தூக்கிட்டு போகப்பட்ட என்னோட பழைய விக்கி ரோபோட் எனக்கு வேணும்.
அதெல்லாம் ஒன்னும் பயப்படாதிய தம்பி. அந்த எலும்பு கூட அரசனை கட்டி போட்டு அவனை எலும்பு கூடலயே கிச்சு கிச்சு மூட்டியாச்சு எப்படியாச்சும் அந்த விக்கி ரோபோட் இருக்கிற இடத்த அவன் வாயாலேயே சொல்ல வச்சிடுறோம்.
அப்ப சரி, டீல் ஓகே. என் டைம் மிஷின் மெழுகுவர்த்திய 1000 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு போன அந்த காமெடி பீஸுக்கு நான் போன் போடுறேன்.